வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். பயிற்சி ஆசிரியர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. இலவச சீருடை விநியோகம் வெளியான தகவல். பொங்கல் பொங்குவதற்கு அரிசி இல்லை, அரசிடம் உடனடி தீர்வு கோரும் மலையக மக்கள். மியன்மாரின் மேற்கு ரைபேனில் தாக்குதல், நாற்பது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். ஆசிரியர் கல்லூரிகளின் இறுதித் தேர்வு தொடர்பில் பரீட்சை திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி பட்டதாரி அல்லாத பயிற்சி ஆசிரியர்களுக்கான பரீட்சை மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் நேற்று முதல் எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி வரை இணைய வழியில் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிகழ்நிலையில் மாத்திரமே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய கல்வியாண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாவதுடன் அவ்வாரமே இலவச சீருடை விநியோகமும் ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இலவச சீருடை விநியோகம் தொடர்பான நடைமுறை விதிகள் தொடர்பான சுற்றறிக்கை சகல பாடசாலை அதிபர்களுக்கும் கல்வி அமைச்சினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலவச சீருடைகள் வலய கோட்ட கல்வி அதிகாரிகளால் பாடசாலை அதிபர்களுக்கு கையளிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் சுமார் நாற்பது லட்சம் மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். இவர்களுக்கான சீருடை துணிகள் முழுவதையும் மக்கள் சீன குடியரசு இலவசமாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்கரப்பத்தனையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மன்றாசி நகரில் உள்ள வர்த்தகர்களால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்லோகங்களை ஏந்தியவாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டக்காரர்கள் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் தைப்பொங்கல் வருகிறது. இதற்கு பொங்கல் பொங்குவதற்கு சிவப்பு அரிசி உள்ளிட்ட அரிசி வகைகள் தேவைப்படுகிறது. எனினும் அரிசி தட்டுப்பாடு நிலவுகிறது. கட்டுப்பாட்டு விலைக்கு தான் எங்களுக்கு அரிசி வழங்கப்படுகிறது. அவ்வாறு கட்டுப்பாட்டு விலையை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். கொழும்பிலிருந்து இந்த பகுதிக்கு அரிசியை கொண்டு வருவதாக இருந்தால் போக்குவரத்து கட்டணம், சுமை தாங்கிகளின் கட்டணம் என பல விடயங்கள் இருக்கின்றன. எனவே கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது.
ஆகவே கட்டுப்பாட்டு விலையை நீக்குவதற்கும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். மியன்மாரின் மேற்கு ரைபன் பிராந்தியத்தில் உள்ள கிராமம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் நாற்பது பேர் பலியாகி உள்ளதுடன் இருபதற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். குறித்த தாக்குதல் காரணமாக ஐநூறிற்கும் அதிகமான வீடுகள் எரியுண்டுள்ளன. இந்த தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.